Hi friends, welcome to the Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி போட்ட புலாவு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பட்டை லவங்கம் ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். அதோடு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதோட பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதோட தக்காளியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதோட உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம், பட்டாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்னு நல்லா கலரிக்கலாம். இப்போ அதோட கொஞ்சம் தயிரும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நம்ம அதை கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியும் இதோட சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வருது. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அடுப்பை ஸ்லோவாக வச்சு தம்மில் விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சாப்பாடு வெந்து வந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் இருக்குது. உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என் வீடியோ வந்தால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.